ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி கொள்ளு ரசம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு நைட் ஃபுல்லாக கொள்ளு வந்து ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலு இதெல்லாம் வந்து நீக்குங்க. உடம்புக்கு அசதிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது சளிக்கு, தலைவலி, தலைபாரமாக இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் ரொம்ப எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குங்க. இந்த ரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. இது வந்து குக்கரில் ஒரு விசில் விட்டுக்கலாங்க. ஒரு நாலு விசில் விட்டுக்கலாங்க. இதை குக்கரில் வேக வச்சு நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு இதில் தண்ணி நிறைய வேணும்ல, அதனால் ஒரு கிளாஸ் அளவு நான் ஊற்றிருக்கேங்க. மொத்தமாக ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு இருக்கும். இப்போ இதை ஒரு நாலு விசில் விட்டுட்டு வந்துடலாங்க. நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசிலு. பாருங்கள், சவுண்ட் அடங்கிருச்சு. பாருங்கள், நம்ம இதில் இருக்கிற கொள்ளு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சிடலாங்க. இந்த பயிர் வந்து நம்ம வேறு எதாவது தாளித்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இந்த தண்ணியை மட்டும் எடுத்து நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன் ரசத்துக்கு. இப்போ வந்து இந்த சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்து இதை பாருங்கள், இந்த அளவு வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. நம்ம இதுலேயே கூட கரைக்கலாம். நான் ஏற்கனவே இதில் வந்து கரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ இவ் இந்த தண்ணியில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ ரசத்துக்கு என்னென்ன தேவை அரைக்கிறது அப்படின்றத பார்த்துடலாங்க. ஒரே ஒரு ஸ்பூனு வரமல்லிங்க, ஒரு ஸ்பூன் மல்ல இது மிளகுங்க, ஒன்றரை ஸ்பூன் அளவு ஜீரகங்க, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, ஒரு ஆறு பல் பூண்டுங்க. இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டே ரெண்டு வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாங்க. இப்போ இதை கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்த பொருள்லாம் நல்லா கொர கொரன்னு அர அரைச்சாச்சுங்க. இந்த அளவு இருக்கட்டுங்க. நம்ம எடுத்துருக்கிற கொள்ளு தண்ணியும் புளி தண்ணியும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போ ரசத்துக்கு அரைச்சிடலாங்க. நம்ம அரைச்ச எல்லா பொருளையும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போது பெரிய சைஸு ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. இதையும் இதோட கரைச்சி விட்டுடலாம். இப்போ ரசம் கரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ தாளிப்பை பார்த்துடலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஜீரகம். கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடலாங்க. இப்போ நான் க நம்ம கரைச்சி வச்ச இந்த ரசத்தையும் இதில் ஊற்றிடலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு. இது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. மேலே நுரக்கட்டி ஒரே ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாங்க. லேசாக ஒரு கொதி வந்துருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே இப்போ ரசத்தை ஒரு ஏனத்துக்கு மாற்றிக்கலாங்க.
மேலே வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை இந்த மாதிரி ரசம் வச்சு குடித்தோம்னா நமக்கு வந்து சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், இதை வந்து சாப்பாட்டுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த் இது. ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு ட்ரிப்பு மட்டும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.